தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் தேர்தல் அறிவிப்பு. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் ஆ.
மாநில தலைமை செயலாளர், மொத்தம் வந்து 12 பதவி இருக்குது.
துரைப்பாண்டி 2025-2027 ஆண்டிற்கான தேர்தலை அறிவித்தார்.
மாநில அளவில்
அப்போது அவர், இந்த சங்கம் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட முதல் அரசு பொது சேவை சங்கம் 101 ஆண்டுகள் கடந்தும் வீறுநடை போட்டு வரும் நிலையில் 2021-2024 வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் பதவிக்காலம் டிசம்பர் 2024 முடிவடைந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதி பேராணை மீதான தீர்ப்பு நாள் 23.9.2024 படி தேர்தல் நடத்துவது என முடிவு செய்து வருகின்ற பிப்ரவரி 2025 முதல் மார்ச் 2025க்குள் ஒன்றிய கிளை, மாவட்ட கிளை மற்றும் ஒன்றியத்தின் தேர்தல் முடிந்த பின்பு மார்ச் மாதம் இறுதிக்குள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில நிர்வாகி குழு தேர்தல் நடத்தப்படும் என்று கூறினார்.
தேர்தல் நடைபெறும். இதே போன்று மாவட்ட அளவில் அந்த உறுப்பினர் எண்ணிக்கையின் அடிப்படையில் கூடுதல் உறுப்பினர் இப்போ உதாரணத்துக்கு சென்னை மாவட்டத்தில் அதிகமான உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் கூடுதலாக தேர்வு செய்யப்படும்.
தேர்தல் அதிகாரியாக திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் ஆர். பாபு நியமிக்கப்பட்டுள்ளார். துணை தேர்தல் அதிகாரியாக மாநில மகளிர் அணி செயலாளர் ஏ. பத்மினி நியமிக்கப்பட்டுள்ளார் என தலைவர் தெரிவித்தார். மேலும் தலைவர் கூறுகையில், ஒன்றியத்தின் சார்பில் இரண்டு முறை தமிழக முதல்வரை சந்தித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பேசியதாக தெரிவித்தார்.
சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் இது ஆங்கிலேயர் ஆட்சி அடக்குமுறைகளை எதிர்த்து இந்தியா அளவில் துவங்கப்பட்ட முதல் அரசு பொது சேவை சங்கமாகும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இச்சங்கத்தின் 2021-24ஆம் ஆண்டுகளுக்கான வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான பதவி கடந்த டிசம்பர் 2024உடன் நிறைவடைந்து விட்டது. நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதி பேராணை WP number 27150/2024 மீதான தீர்ப்பு நாள் 23/9/2024 படி தேர்தல் நடத்துவதென முடிவு செய்து அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக 2025 முதல் 2027 வரைக்கான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்தல் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சட்ட திட்ட விதி 2018இல் உள்ள தேர்தல் துணை விதிகள் கண்ட வழிகாட்டுதல்களின்படி 2025 பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட வட்டக்கிளைகளின் தேர்தல் முடிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகள் 2025 மார்ச் மாதம் முதல் வாரத்திற்குள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல்களை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2025-27க்கான தேர்தல் வாக்காளர் பட்டியல் கொண்டு அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருமித்த தேர்தலாக மாநில அளவில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில நிர்வாகக்குழு தேர்தல் 2025 மார்ச் மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்கப்படும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தலை நடத்தி கொடுக்க தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தல் அலுவலர்களாக 16/6/2024 சென்னை மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர், ஒன்றியத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு ரா பாபு அவர்கள் மாநில தேர்தல் அலுவலராகவும், மாநில மகளிர் அணி செயலாளராக திருமதி இ பத்மினி துணை தேர்தல் அலுவலராகவும், செங்கல்பட்டு மாவட்ட ஒன்றியத்தினுடைய தலைவர் திரு ப வெங்கடேசன் துணை தேர்தல் அலுவலர் 2ஆகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் அலுவலர்கள் மாநிலம் முழுவதிலிருந்து வாக்காளர் பட்டியலை சேகரித்து மாநில தேர்தலை நடத்தி ஒட்டுமொத்த லட்ச லட்ச அரசு அலுவலரின் பாதுகாப்பாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு 2025 மார்ச்சுக்குள் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் டி.கே. சிவக்குமார், மாநில தலைமை நிலைய செயலாளர் மகேந்திரகுமார், மாநில துணைத் தலைவர்கள் வ. மாரிமுத்து, ஆலி ஷீலா, மாநில துணை பொதுச் செயலாளர் ரங்கராஜன் உட்பட ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகளும் இணைப்பு சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.